அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்கார்த்திகை அன்று வீடெல்லாம் துடைக்கணுமா, திருக்கார்த்திகை அன்று நம்ம வந்து விளக்கு சுத்தம் செய்யலாமா அப்படிங்கிறதற்கான கேள்விகளுக்கும், மற்றும் நம்ம வந்து திருக்கார்த்திகைக்கு நம்ம விளக்கு ஏற்றிய பிறகு அந்த திரியை நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதா மிகவும் முக்கியம். அதையே நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சில கேள்விக்கான பதில் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ திருக்கார்த்திகை தினத்தன்று வீடு துடைக்கணுமா அப்படின்னு இதற்கான பதில் பார்த்தீங்க அப்படின்னா, திங்கட்கிழமையே எல்லாருமே வீடை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருப்பீங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை நமக்கு பரணி தீபம் இருப்பதனால திங்கட்கிழமை நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுட்டீங்க அப்படின்னு, அதற்கப்புறம் நீங்கள் எதுவும் பிளங்கலை, நான்வெஜ் இந்த மாதிரி பிளங்கலை அப்படின்னு நீங்கள் துடைக்க தேவையில்லை. ஸோ ஏதாவது பிளங்கிட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை தினத்தன்று நீங்கள் வீடை தொடச்சிக்கலாம். தாராளமாக துடைக்கலாம், தவறு கிடையாது. நிறைய பேர் வந்து புதன்கிழமை தினத்தன்று தான் வீடே துடைப்பாங்க. அதாவது ஒரு சில நல்ல நாள் வரும்போது வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த நாள் நம்ம சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமையாக இருக்குது அப்படின்னா நம்ம முதல் நாளே சுத்தப்படுத்தலாம். ஸோ புதன்கிழமை தினத்தன்று நமக்கு திருக்கார்த்திகை இருக்குது. வீடை துடைக்கினாலும் தொடச்சிக்கலாம். இல்லை நீங்கள் திங்கக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையே நீங்கள் தொடச்சிட்டிங்க அப்படின்னா துடைக்க தேவை கிடையாது. எதுவும் பிளங்காமல் இருந்தால் துடைக்க தேவை கிடையாது. அதே போல் திருக்கார்த்திகை அன்று விளக்கு சுத்தம் பண்ணலாமா அப்படின்னு, திருக்கார்த்திகை அன்று விளக்கு தாராளமாக சுத்தம் பண்ணலாம். அதே போல தான் வெள்ளிக்கிழமை இல்லாமல் இருந்தது அப்படின்னு நம்ம வந்து தாராளமாக விளக்கு சுத்தப்படுத்தலாம். குத்து விளக்கு சுத்தப்படுத்தலாம், காமாட்சியம்மன் விளக்கு சுத்தப்படுத்தலாம். அடுத்து நம்ம வந்து நம்ம ஏற்றுகின்ற அகல் விளக்கை நம்ம சுத்தப்படுத்தி காய வச்சு எடுத்து வைக்கலாம். சரிங்களா? நம்ம தாராளமாக சுத்தப்படுத்தி வைக்கலாம். இல்லை நான் திங்கட்கிழமை இல்லை போன வாரம் தான் நான் வந்து குத்து விளக்கு எல்லாம் விளக்கி வச்சுட்டேன், கிளியராக இருக்குது, நல்லா இருக்குது, எந்த டஸ்ட்டு படியல, பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு விளக்கணுமா திருக்கார்த்திக்காக அப்படின்னு தேவையில்லை. விளக்கு அங்கே சுத்தமாக இருக்கும்போது நம்ம தேவையில்லை. ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ நீங்கள் சுத்தப்படுத்தி ஒரு மாதம் கிட்ட ஆயிருச்சு அப்படின்னு நீங்கள் அந்த விளக்கெல்லாம் சுத்தப்படுத்துறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அகல் விளக்கு நம்ம வந்து பழைய அகல் விளக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். புதிதாக ஒன்று அல்லது இரண்டு கூட நம்ம வாங்கலாம். இல்லைன்னா பழைய அகல் விளக்கை நம்ம சுத்தப்படுத்தி நிறையா வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதையே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மொத்தம் இருபத்தேழு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. பூஜை அறையில் எத்தனை ஏற்றணும் அப்படின்னு, திருக்கார்த்திகை அன்று பூஜை அறையில் ஆறு அகல் விளக்கு ஏற்றணும். இப்போ நீங்கள் வந்து குத்து விளக்கு ஏற்றிருக்கிறீங்க, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிருக்கிறீங்க, அதை சேர்த்து ஆறு கிடையாது. திருக்கார்த்திகை அன்று தனியாக ஆறு தீபம் எதற்காக அப்படின்னா முருகப்பெருமானுக்காக. கிருத்திகைனாலே முருகனுக்கு உகந்த நாள். நம்ம ஆறு தீபம் வந்து சட்கோண கோலம் போட்டு ஆறு தீபம் ஏற்றலாம். அல்லது ஒரு பெரிய தாம்பலத்தட்டில் ஆறு தீபம் வைத்து நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இப்போ அடுத்து வாசலில் நம்ம எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து செவரில், காம்பவுண்ட் செவரில் இந்த மாதிரி எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக நீங்கள் வந்து தீபம் ஏற்றிக்கலாம். அடுத்து மிகவும் முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டிருந்தீங்க, அந்த மெழுகுவர்த்தி தீபம் ஏற்றலாமா? நமக்கு கலர் கலராக விற்கும் பார்த்தீங்களா, அது ஏற்றலாமான்னு? தாராளமாக ஏற்றலாம். அது நம்ம டெக்கரேஷனுக்காக அழகுக்காக நம்ம தாராளமாக ஏற்றலாம். அதாவது நம்ம வந்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு ஏற்றிட்டு ஒரு சில ஸ்டெப்ஸில் நம்ம அந்த காம்பவுண்ட் ஷவர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் அழகாக டெக்கரேட் பண்ணுறதுக்கு அந்த விளக்கு பயன்படுத்தலாம். அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கட்டாயமாக பயன்படுத்துங்க, அகல் விளக்கு பயன்படுத்துங்க. அது ஏற்ற அந்த மெழுகு தீபம் பூஜை அறையில் ஏற்ற வேண்டாம், அகல் தீபம் பயன்படுத்துங்க. நிலைவாசல் மெயின் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கதவு இருக்கு இல்லையா, அங்கக்குள்ள வலது பக்கமும் இடது பக்கமும் அகல் விளக்கு பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் அதற்கப்புறம் நம்ம மெயின் கேட், அடுத்து கேட்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கேட்டுக்கிட்டே ரெண்டு அகல் விளக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த செவர் சுற்றி நம்ம காம்பவுண்ட் செவர்லாம் இருக்குது, அந்த ஸ்டெப்ஸ்லாம் இருக்குல்ல, நிறையா இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம எல்லா இடத்துலையுமே திருக்கார்த்திகைக்கு தீபம் ஏற்றுவோம். நம்ம ஸ்டெப்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி ஸ்டெப்ஸ்லாம் நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அந்த விளக்கு பயன்படுத்துவது ரொம்ப நல்லதான். அதுவும் நம்ம ஏற்றலாம். ஆனால் கட்டாயமாக அகல் விளக்கு ஏற்றிருக்கணும், அது மட்டுமே நம்ம ஏற்றக்கூடாது. ஏன்னா அது மெழுகு தானே, அதனால அது மட்டும் நம்ம ஏற்றக்கூடாது. நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நம்ம அதுவும் பயன்படுத்தலாம், அழகுக்காக பயன்படுத்த அழகுக்காக பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. முக்கியமான இடத்துல அகல் தீபம் பயன்படுத்திட்டு மற்ற அழகுக்காக அந்த விளக்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து விளக்கு ஏற்றினா திரியை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்போ நீங்கள் அகல் விளக்கில் ஏற்றிக்கிற திரியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து ஒரு பேப்பர்லேயோ அல்லது இன்னொரு பழைய அகல் விளக்குல எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுருங்க. திருக்கார்த்திகைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றிய பிறகு அது அது தானாக குளிரட்டும். நம்ம வந்து விளக்கு வந்து நம்ம குளிர வைக்கணுமா அப்படின்னு நினைப்பீங்க. குளிர வைக்க திருக்கார்த்திகைக்கு நம்ம குளிர வைக்க தேவையில்லை. அதே எண்ணெய் காலியான பிறகு அதே தீபம் வந்து குளிராய்க்கிடும். அதில் இருக்கிற திரியை மட்டும், அதனால தான் உங்களை வந்து திரி நூல் போடாதீங்கன்னு நான் சொன்னது காரணம். திரி நூல் போட்டிங்கன்னா அந்த தீபம் வந்து கருகிடும், உங்களுக்கு அது மனசு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பஞ்சுத்திரி போட்டிங்கன்னா அந்த எண்ணெய் காலியாக போயிடுச்சு அப்படின்னா அது அப்படியே அமர்ந்துடும், அதாவது அந்த விளக்கு வந்து குளிர்ந்துரும். குளிர்ந்த பிறகு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் திரி நூல் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது நம்ம வந்து ஃபுல்லாக அது எரிஞ்சிரும். நம்ம குளிர வச்சோம் அப்படின்னா எரியாது, நம்ம குளிர வைக்க மாட்டோம். திருக்கார்த்திகைக்கு பொதுவாக குளிர வைக்க தேவையில்ல, அதான் தானாக குளிரும். ஸோ அதே குளிர்ந்துக்கிடும். நீங்கள் வந்து பஞ்சுத்திரி பயன்படுத்துங்க. அந்த பஞ்சுத்திரியெல்லாம் எடுத்து நீங்கள் தனியாக ஒரு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு மறுநாள் நம்ம மூணாவது நாள் ப தீபம் ஏற்றோம் பார்த்தீங்களா, தீபம்லாம் அந்த மூன்று நாள் ஏற்றிய பிறகு அந்த மொத்தமாக திரியை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய நிலைவாசல் கிட்ட, அதாவது உங்கள் மெயின் வாச வாசல், அதாவது நம்ம கோலம் போடுவோம்ல, தெருவாசல் சொல்லுவோம் இல்லையா, கோலம் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த திரியை வச்சு கொஞ்சம் பச்சை கற்பூரம் துண்டு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சாதா கற்பூரம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு போட்டு அதை எரிச்சிடுங்க. கண் திருஷ்டிலாம் தீர்ந்துடும், ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை அறை குப்பையுடன் சேர்த்து நம்ம கால்படாத இடத்துல இந்த திரியை போற்றலாம், அல்லது மரத்துக்கடியில் போற்றலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இதில் ரொம்ப முக்கியமானது, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ரொம்ப நல்லது. நம்ம வந்து எரிச்சுறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி கெட்டது எல்லாமே நம்மளை விட்டு விலகிடும். ஸோ அது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதே போல் திருக்கார்த்திகை அன்று நம்ம தீபம் ஏற்றும்போது தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு நம்ம வந்து காலையில் நீங்கள் ஏற்கனவே குளிச்சிருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, மாலை உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தலை குளிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான், உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, சைனஸ் பிரச்சனை இந்த மாதிரி இருப்பவர்களாம் சாயங்காலம் நேரம் குளிச்சு சேராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து காலையிலே தலை குளிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றினால் போதும். அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குது. தலை குளிப்பதும் ரொம்ப நல்லதான். நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னா திருக்கார்த்தினால சிவபெருமானை வழிபாடு செய்யணும் மற்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். எல்லா தெய்வத்திற்கும் உரிய நாள் தான், இருந்தாலும் இவங்க இரண்டு பேத்துக்கும் மிக மிக முக்கியமான நாள். இந்த நாளன்று நீங்கள் வந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் அது நிறைவேறும். குழந்தை பாக்கியத்திற்காகவும் மற்றும் உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அத்தனை வேண்டுதலுக்கும் இந்த நாளை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, வில்வ இலை கிடச்சதுன்னா அதால் நீங்கள் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூக்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வரளி பூக்கள் முருகனுக்கு வைக்கலாம், சிவபெருமானுக்கு வில்வ இலை. வாசலி பூக்கள் நம்ம வைக்கலாம். மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, சாமந்தி பூ இல்லை சரி பிச்சி பூ, இந்த மாதிரி சாமந்தி பூவும் நம்ம தாராளமாக வந்து வைக்கலாம். அதில் வந்து அந்தளவுக்கு வாசம் இருக்காது. மல்லிகைப்பூவில் தான் அதிகமாக வாசம் இருக்கும். நம்மக்கிட்ட எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியமாக ஆறு வகை சாதமோ அல்லதோ பார்த்தீங்கன்னா நம்மளால் என்ன முடியுதோ ஒரு பாலோ பால் கூட நீங்கள் வைக்கலாம். கல்கண்டு அல்லது வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் என்ன முடியுதோ அதை நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்து கொள்ளலாம். மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் சிவாய நமக இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். முருகனுக்கு ஓம் கார்த்திகேயா நமக. இந்த நாள் அன்று கட்டாயமாக இந்த இரண்டு மந்திரத்தை நம்ம சொல்லியிருக்க வேண்டும். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னா ஒன்பது ஒன்பது முறை சொல்லலாம், அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லலாம், அல்லது இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். ஸோ எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக நம்ம ஒன்பது முறை சொல்லிட்டு அடுத்து நம்ம முருகனை வழிபாடு செய்வது ஓம் கார்த்திகேய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்வது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். இவ்வளோதாங்க எளிமையானது. திருக்கார்த்திகை அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களால் முடிந்த அளவுக்கு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் திங்கக்கிழமை வீடெல்லாம் சுத்தப்படுத்தலை, எதுவும் பண்ணலை அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை சரியாக பண்ணலை அப்படின்னா புதன்கிழமை தினத்தன்று விளக்கெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க.
நீங்கள் வீடெல்லாம் மோப் போட்டு தொடச்சி வச்சுக்கலாம். இல்லை நான் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் புதன்கிழமை மறுபடியும் நீங்கள் விளக்கெல்லாம் சுத்தப்படுத்த தேவை கிடையாது. நம்ம வந்து விளக்கு ரொம்ப அழுக்காயிடுச்சு அப்படின்னா மட்டும் தான் நம்ம சுத்தப்படுத்தினா போதும். மற்றபடி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஏன்னா பூக்கள் வந்து ரொம்ப விலைவாசியும் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த பூக்கள் எளிமையாக விலைவாசி கம்மியாக கிடைக்குதோ அந்த பூக்களெல்லாம் நீங்கள் வந்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்துக்கோங்க. நெய்வேத்தியம் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வைத்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை என்று பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே சிவபெருமானோட அருளும் முருகனுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நாள் எல்லா தெய்வத்துக்கும் உரிய நாள் தான், உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. அவ்வளோதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.